சுங்குவார்சத்திரம் அடுத்த ஏகனாபுரம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவி தற்கொலை செய்து கொண்டார். பரந்தூர் விமான நிலையத்துக்கு நிலம் கையகப்படுத்தும் அறிவிப்பால் தங்கள் நிலங்கள் பறிபோகும் என்ற மன உளைச்சலில் தற்கொலை செய்து கொண்டாரா என்று போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார்சத்திரம் அடுத்த ஏகனாபுரம் ஊராட்சியை சேர்ந்தவர் கணபதி. இவருடைய மனைவி திவ்யா. ஏகனாபுரம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவியாக திவ்யா கணபதி பதவி வகித்து வந்தார். கணபதி திவ்யா தம்பதிக்கு 2 மகன்களும் ஒரு மகளும் உள்ளார்கள். கணபதி பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளராகவும் பரந்தூர் விமான நிலைய திட்ட எதிர்ப்பு போராட்டக் குழு முக்கிய நிர்வாகியாகவும் செயல்பட்டு வருகிறார். திவ்யா கணபதி சில மாதங்களாகவே தன்னுடன் நெருங்கி பழகும் உறவினர் மற்றும் நண்பர்களிடம் விமான நிலைய திட்டத்திற்காக நம்முடைய கிராமத்தில் உள்ள குடியிருப்புகளும் விளை நிலங்களும் எடுக்கப்பட உள்ளது என அவ்வப்போது வேதனைப்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவி திவ்யா கணபதி நேற்று முன்தினம் இரவு வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இந்த சம்பவம் பரந்தூர் விமான நிலைய திட்ட எதிர்ப்பு போராட்டக் குழுவினரிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற சுங்குவார்சத்திரம் போலீசார் திவ்யாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஸ்ரீபெரும்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது குறித்து வழக்கு பதிவு செய்து போலீசார் பரந்தூர் விமான நிலையத்திற்கு நிலம் கையகப்படுத்தும் அறிவிப்பால் தங்கள் நிலங்கள் பறிபோகும் என்ற மன உளைச்சலில் தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது வேறு ஏதும் காரணம் இருக்கிறதா என விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.